கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக டாக்டர் அம்பேத்கரின் 135வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அம்பேத்கரின் 135வது பிறந்தநாள் இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக இன்று கோவை சிவாஜி காலனி பகுதியில் செயல்பட்டு வரும் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக அம்பேத்கர் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செய்து அம்பேத்கரின் பிறந்தநாளை உற்சாகமாக கொண்டாடினர். நிகழ்ச்சிக்கு வழக்கறிஞரும் சமூக ஆர்வலருமான புஷ்பானந்தம் தலைமை தாங்கினார். தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஜெபா, வர்ஷா, வர்ஷினி, மோகன்ராஜா, வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் லக்ஷ்மி, செல்வராஜ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக சந்திரன், தீனு, 78வது வார்டு திமுக பிரதிநிதி அன்பழகன், GS chit fund உரிமையாளர் ஞானையன், முனியசாமி, கோகுலம் காலனி கணேஷ், செல்வபுரம் அதிமுக ஜெயகாந்தன், வைத்தியர் பாலகிருஷ்ணன், காங்கிரஸ் சேவாதளம் சார்பாக ஜெயமணி, தனபால், வேலாண்டிபாளையம் அதிமுக செயலாளர் வேல்முருகன், சிங்காநல்லூர் அதிமுக கோபால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.